இப்போ கூட்டு பிரார்த்தனை படிக்கிறோம். அமைதியாக இருக்கணும். எல்லாரும் மொபைல் சைலண்டில் வச்சுருங்க. நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டு பிரார்த்தனைக்காக நாம் வந்து இப்போ மொபைல் நம்பர் நம்ம கொடுக்குறோம். யூடியூப் பார்க்குறவங்க நீங்கள் இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய கூட்டு பிரார்த்தனையை நாங்கள் படிக்கிறோம். Nine double four three two three eight double two zero ஒன்பது நாலு நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு ரெண்டு ரெண்டு சைபர். குருவரெட்டியூர் சாய்பாபா கோயில், சீரடி சபரி சாய்பாபா கோயில். இங்கே வேண்டினதெல்லாம் நிறைவேறுது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்காவில் இந்த கோயில் இருக்குது. இன்றைய அன்னதானம் வந்து பாபா கோயில், பாபா கோயில் நிர்வாகம் இந்த வந்து இன்றைய அன்னதானம் வடை பாயாசத்தோட சாப்பாடு. எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்துங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அசோக்குமார் அவர்களுக்கு கால்வலி விரைவில் குணமடைய பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கண்ணு எல்லாரும் கண்ணை மூடி தியான நிலையில் வாழ்த்துங்க. நாம் மற்றவங்களுக்கு வேண்டும் போது நம்மளுடைய குடும்பம் நம்ம நல்லா இருப்போம். ரூபாதேவி அவர்கள் கணவருடன் சேர்ந்து வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலு தங்கமணி அவர்கள் உடல் நலம் பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரூபன் கிட்டம்பட்டி விரைவில் வேலை கிடைக்கவும் விரைவில் திருமணம் நடைபெறவும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரமணி அவர்களுக்கு உடல் நலம் பெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூஜாவிற்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஸ்ரீ திவ்யா மஞ்சுளா அவர்களுக்கு இருவருக்கும் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். செந்தில் அவர்கள் பட்டஞ்சாவடி விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூலாம்பட்டி அரிசிக்கார சரோஜா அவர்கள் உடல் நலம் பெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நசியனூர் அவர்கள் டாக்டர் பசுபதி அவர்கள் உடல் நலம் பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குப்புசாமி அவர்கள் கரடிப்பட்டியூர் ஏரி தோட்டம் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குருவரெட்டியூர் மூர்த்தி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குருவரெட்டியூர் மூர்த்தி அவர்கள் என்னுடைய தம்பி தானுங்க. அவர் உடல் ஆரோக்கியமாக இருக்க ஒரு ஒரு மாதமாக நம்ம வேண்டிகிட்டு இருந்தோம். அவர் நல்லா ஆகி இப்போ வீட்டுக்கு வந்துட்டார். கூட்டு பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாபாவிற்கும் ரொம்ப நன்றிங்க. ஓம் சாய்ராம். ஹர்ஷவர்தன் அரவிந்த் சித்தார்த்தா நன்றாக படிக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். லட்சுமி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பொன்னுச்சாமி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுப்பிரமணியம் குருவை உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பத்மா அவர்களின் மகன்கள் யஸ்வர் மற்றும் ரித்விக் யஷ்வந்த் அண்ட் மிட் ரித்விக் அவர்கள் சேலம். பத்மா அவர்களின் இரண்டு மகன்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மாலதி குருவரெட்டியூர் அவர்களின் மகளின் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஏபிஎம் நடராஜன் அவர்கள் உடல் நலமுடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஏபிஎம் அவர்கள் நடராஜன் விரைவில் உடல் நலம் பெற்று இங்கே விரைவில் நல்லா நடந்து வந்து பாபா கோயிலுக்கு வர்றதுக்கு பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். புவனா அவர்கள் சைனாவிலிருந்து எழுதியிருக்காங்க. அவர்களுடைய குழந்தைகள் தன்ஷிகா, அஷ்மிதா அவர்கள் நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். புவனா அவர்கள் வந்து சைனாவிலிருந்து அழகுராஜ் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மன நிம்மதியுடன் குடும்பம் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பெங்களூரிலிருந்து வித்யா கண்ணன் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கும், அவர்களுடைய உறவினர்கள் ஆரோக்கியமாக இருக்கும், அவருடைய நட்பு உள்ளங்கள் ஆரோக்கியமாக இருக்கும், நன்றாக இருக்கும், பாபா பக்தர்கள் நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலகிருஷ்ணன் சென்னை அவரும் அவருடைய சகோதரி சாவித்திரியும் நன்றாக இருக்க, உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கார்த்திகா அவர்கள் அந்தியூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கண்ணன் அவர்கள் மேட்டூர் உடல் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியுடன் இருக்கவும் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கே பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் நல்ல வேலை இப்போ கிடைச்சிருக்குங்க பாபா அருளால். அவர் நல்லா அந்த வேலையில் போய் நின்று நல்ல சம்பளம் வாங்கி நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஜயகுமார் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சரவணன் அவர்கள் விவசாயம் செழிக்கவும் தொழில் நன்றாக அமையவும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் உள்ள சம்பத் அவர்களுடைய பேரன் அஷ்விக் அவர்கள் நன்றாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஷால் தேசிகன் நன்றாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கீதா மௌலிதரன் நலமுடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தனுஸ்ரீ நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோனார்பாளையம் ஜெகதீஷ்குமார் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோனார்பாளையம் சுரேஷ்குமார் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஆலமரத்து தோட்டம் பழனிசாமி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோனார்பாளையம் விஜயகுமார் அவர்களுக்கு உடம்பிலிருந்து உடல் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். அவருக்கு ஆவின் பால் பூத்திலிருந்து கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அகிலன் ஹஸ்பிக் அவர்கள் இருவரும் நலமுடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஹரிஹரன் அம்மாப்பேட்டை விரைவில் நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மேகாசிரி கல்லூரியில் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வெள்ளியங்கிரிக்கு தொழில் நன்றாக அமைய சிறந்து விளங்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அனன்யா அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கவும், ராஜேஸ்வரி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தன்ஷியா நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஜெயந்தி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விவேக், வினோத், புவனேஸ்வரி, மோகனப்பிரியா அவர்களுடைய அவர்களுக்கு விரைவில் அரசாங்க வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுபாஷ், கிருபா குடும்பம் நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்களுடைய சைட்டு விரைவில் அப்ரூவ்ட் ஆகி நன்றாக நல்ல விலைக்கு விற்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மேலும் அவங்கவுங்களுடைய மனசில் வந்து என்னென்ன குறைகளோ அவங்களுக்கு எல்லாரும் நீங்கி நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
ரேணுகாவுக்கு நல்ல வரன் அமையணும்னு சொல்லு.
ரேணுகா அவர்களுக்கு நல்ல வரன் அமைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மேலும் வந்து உடல் நோ உடம்பு சரியில்லை, உங்களுக்கு கடன் தொல்லை நீங்கணும்னா இப்போ தேய்பிறை அவங்க தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. வளர்பிறையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கேட்கணும், திருமணம் நடைபெறணும் அப்படின்னா வளர்பிறை நாளைக்கு அமாவாசை, அடுத்த வாரம் வந்து வியாழக்கிழமை தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தயவு செஞ்சு வளர்பிறையில் வந்து தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போகுமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். என்னம்மா சொல்லுங்கள். ஆ சரி, எடுத்துக்காங்க. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாரும் நல்லா. என்ன கண்ணு படிக்கிற புக்கா கண்ணு எடுத்துக்காமா.